ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு எடப்பாடியின் ஆட்சி வந்து மோடியின், அதாவது மத்தியில் இருந்த பிஜேபியின் தயவில் தான் ஆள வேண்டும் என்ற ஒரு சூழல் இருந்ததால் தமிழ்நாட்டில் ஒரு பிஜேபி அரசு நடந்திருந்தால் அவர்களுடைய செயல்பாடுகளை எந்த அளவுக்கு நடைமுறைப்படுத்துவார்களோ அதை விட கூடுதலாகவே இங்கே நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதன் பின்விளைவு டிஎன்பிஎஸ்சி தேர்தலில் இந்தியாவில் உள்ள யார் வேண்டுமென்றாலும் கலந்து பங்கு பெறலாம் என்ற ஒரு நிலை வந்தது. இந்த நிலை அண்ட மாநிலங்களில் இருக்காருன்னா இல்லை, கர்நாடகாவிலேயோ ஆந்திராவிலேயோ கேரளாவிலேயோ இது இல்லை. அப்ப தமிழ்நாட்டில் மட்டும் இது ஏன் மாற்றி அமைக்கப்படுது? அப்ப வடவர்கள் வராங்க, அவங்களுக்கு வினாத்தாள் ஆங்கிலம் தமிழ் ரெண்டுல கொடுக்கப்படுது, வடவர்களுக்கு ஆங்கிலத்துல கொடுக்குறாங்க. வினாத்தாளே வேறு வேறு வினாக்கள், எளிதா புரியக்கூடிய வினாக்கள் ஆங்கிலத்திலேயும், தேவையற்ற மக்களுக்கு புரியாததும் தேவையற்ற ஒன்றும் பாடத்திட்டத்தில் இல்லாத வினாக்கள் எல்லாம் தமிழில் கொடுக்கப்படுகிறது. அப்ப தமிழில் எழுதுபவர்கள் தோல்வி அடைகிறார்கள், அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். தமிழ்நாட்டு அரசு அலுவலகங்களில் வேலைவாய்ப்பில் அவர்கள் உள்ளே வந்து சேர்கிறார்கள். இது திட்டமிட்ட ஒரு தமிழின படுகொலையும் பிறமொழியாளர்களை, குறிப்பாக வடவர்களை, இந்திக்காரர்களை தமிழகத்தினுள் திணிப்பதும் அரசே செய்கிறது. இங்க அரசே செய்கிறது, அதுதான் இங்க நிலைப்பாடு. இப்ப அந்த வளர்மதிங்கிற பொண்ணியம் அதனுடைய அவங்க ரெண்டு பேரும் வழக்கறிஞர்கள். மொழி நிலவு மொழிங்கிற பெண்ணு, வளர்மதிங்கிற பெண்ணு இப்ப இந்த போராட்டத்துல நள்ளிரவுல கொண்டு போய், உங்க அரசு நள்ளிரவுல காவல் நிலைய கஸ்டடியில வைக்கக்கூடாதுன்னு சட்டம் சொல்லுது. அப்புறம் எப்படி வெடிய வெடிய எட்டு போய் வச்சீங்கன்னா மகளிர் காவல் நிலையத்துல வச்சு அடிக்கிறீங்க? ஒவ்வொரு அந்த அடிக்கிற பெண் காவலர்களுக்கு சீருடை இல்லை, சீருடை உள்ள பெண் காவலர்களுக்கு பெயர் பட்டம் இல்லை, நீங்க ஏற்றி போற வண்டியில வண்டி எண்ணு இல்லை. அப்ப உரிமை இழக்கிறதுக்கு காரணம் யாரு? மாநில அரசு உரிமையை மத்திய அரசு எடுத்துக்கணுச்சுன்னு சொல்றதுக்கு சொல்றீங்களே, இது காரணம் யாரு? ஒவ்வொரு துறையையும் நீங்க தவறா பயன்படுத்துறீங்க.